வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனலை கால பைரவரை பற்றி முழு விவரமாக நாம் பார்க்க போகிறோம். அதாவது கால பைரவரை எப்படி வணங்குவது மற்றும் கருடனை வாகனமாக கொண்ட கால பைரவரை பற்றி பார்க்க போகிறோம். மற்றும் கால பைரவரை எப்படி வணங்கினால் செல்வம் சேரும் என்பதை நாம் நம்மளுடைய சேனலை விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். நாம் நம்மளுடைய சேனலில் பல ஆன்மீக தகவல்களை கொடுத்து கொண்டே வருகிறோம். நாம ஜபங்கள், மந்திர ஜகம் ஜபங்கள் மற்றும் பரிகாரங்களை பற்றி நாம் கொடுத்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையின்படி நாம் நம்மளுடைய சேனலை நம்ம இன்னைக்கு கால பைரவரை பற்றி முழு விவரமாக நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதனால் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். விஷ்ணு பகவான் எப்படி கருடனை வாகனமாய் கொண்டிருக்கிறாரோ அதே போன்று பைரவர் கருடனை வாகனமாக கொண்டிருக்கிறார்கள். எந்தெந்த பைரவர்கள் வாகனமாக கருடனை கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் நம்மளுடைய சேனலை பார்க்கலாம் வாங்க. சிவன் கோவிலில் காவல் தெய்வமாக கருதப்படும் பைரவர் முதல்ல அவருக்கு தான் பூஜை செய்யப்பட்டு பின்புதான் சிவனுக்கே பூஜை செய்யப்படுகிறது. மற்றும் கோயில் க நடை சாற்றும் பொழுதும் முதல்ல பகவான் அதாவது பைரவருக்கு பூஜை செய்து விட்டுதான் நடை சாற்றப்படும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த பைரவர் சனியின் குருவாக விளங்கப்படுகிறார். அதனால் தேய்பிறை அஷ்டமி அன்று பைரவருக்கு நாம் பூஜை செய்தால் சனியின் பிடியிலிருந்து நாம் தப்பித்து கொள்ளலாம். சனி திசை நடக்கின்றவர்கள் கால பைரவருக்கு பூஜை செய்தால் நம்முடைய சனி தோஷத்திலிருந்து நாம் விடுபடலாம் என்பது ஐதீகம். பைரவர் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும் மற்றும் அவர்களுடைய பெயர்களை நாம் இப்போ பார்க்கலாம். காசியில் உள்ள அசிதாங்க பைரவர், ருரு பைரவர், சண்ட பைரவர், உன்மத்த பைரவர், கபால பைரவர், பீஷ்ம பைரவர், சம்ஹார பைரவர் என்று அஷ்ட பைரவர் கருதப்படுகிறார். இந்த அஷ்ட பைரவர்களுள் குரோதன பைரவர் மற்றும் கபால பைரவர் தனித்துவம் பெற்றதாக விளங்கப்படுகிறார்.
விஷ்ணு பகவானைப் போலவே இந்த பைரவர் கருடனை வாகனமாக பெற்றுள்ளார் என்பது கருத்து. அதனால் இன்றைய சனிக்கிழமை அன்று குரோதன பைரவர் மற்றும் கபால பைரவரை மனதாக அல்லது நேரிலோ போய் நாம் நினைத்து நாம் வேண்டி வணங்கினால் நம்முடைய தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். குரோதன பைரவர், அதாவது காசியில் இருக்கின்ற அஷ்ட பைரவர்களில் நான்காவதாக விளங்குகின்ற குரோதன பைரவர் இந்த கருடனை வாகனமாக பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. சனி கிரக தோஷத்திற்கு பரிகாரமாக விளங்குகிறார் இந்த பைரவர். இவருடைய சக்தி வடிவமாக இருக்கிறவள் வைஷ்ணவி ஆவாள். இவள் சப்த கன்னியர்களில் ஒருத்தி ஆவாள். கபால பைரவர், அதாவது காசியில் இருக்கின்ற அஷ்ட பைரவர்களில் ஆறாவதாக கபால பைரவர் விளங்குகின்றார். கபால பைரவர் கருடனை வாகனமாக கொண்டுள்ளார். இவர் நவக்கிரகங்களில் உள்ள சந்திரனுக்கு பரிகாரமாக விளங்குகிறார். இவருடைய சக்தி வடிவமான இந்திராணி திகழ்கின்றாள் என்பது ஐதீகம். நாம கருடனை வாகனமாக கொண்டுள்ள குரோதன பைரவர் மற்றும் கபால பைரவரை பற்றி நாம் விரிவாக பார்த்தோம். இப்போ பைரவரை நாம் எப்படி வணங்கினால் நமக்கு செல்வம் சேரும் என்பதையும் நாம் பார்க்கலாம் வாங்க. கலியுகத்தில் காக்கும் தெய்வமாக பைரவர் விளங்குகின்றார். இவரை தேய்பிறை மற்றும் அஷ்டமி திதி அன்று எப்போதுமானாலும் நாம் வணங்கலாம். மற்றும் நமக்குள்ளே இருக்கும் பயம் நீங்கும், நம்முடைய தீய சக்திகள் அனைத்தும் நீங்கும். பைரவரை வணங்கினால் எந்த துஷ்ட சக்திகளும் நம்மை நெருங்காது, நமக்கு தைரியம் பிறக்கும். இப்போ வழிபாட்டு முறையை பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது பைரவரை வணங்குபவர்களுக்கு அவர் காவல் தெய்வமாக கூடவே இருந்து பக்தர்களை காப்பாற்றுவார் என்பது ஐதீகம். பைரவரை நாம் வணங்கும் போது கட்டாயம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும் என்று சாஸ்திரங்கள் கூறப்படுகிறது. எப்பொழுது பைரவர் வழிபாடு செய்தாலும் முதலில் நாம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பிறகு பிறகு அவருக்கு அர்ச்சனை செய்து மலர் மாலை சூட்டி நாம் தீபாராதனை காட்ட வேண்டும். கடன் தொல்லை, பகைவர்கள் தொல்லை, எதிரி தொல்லை, பில்லி சூன்யம் மற்றும் ஏவல் மற்றும் தீய சக்திகளிலிருந்து நாம் விடுபடலாம்.
பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி மற்றும் வளர்பிறை அஷ்டமியில் மிளகு தீபம் ஏற்றி வழிபட்டால் நம்முடைய வறுமை அனைத்தும் நீங்கி செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது ஐதீகம். மற்றும் மிளகு தீபம் ஏற்றிக்கொண்டே வந்தால் கடன் சுமை மற்றும் எதிரிகள் தொல்லை மற்றும் எல்லா பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி கொடுக்கும் என்பது ஐதீகம். சிவபெருமானுக்கு எப்படி நாம் வில்வ இலையால் அர்ச்சனை செய்கிறோமோ அதே போன்று பைரவருக்கு வில்வ இலையால் அர்ச்சனை செய்து அவருக்கு பைரவாஷ்டகம் பைரவாஷ்டகம் என்பதை நாம் படித்து அவருக்கு தூப தீபம் காண்பித்து நெய்வேத்தியம் செய்தால் நம்முடைய துன்பங்கள் அனைத்தும் விலகும் என்பது ஐதீகம். மற்றும் பைரவர் காயத்ரி மந்திரத்தை கூறிக்கொண்டே அவருக்கு அர்ச்சனை செய்தால் மற்றும் தூப தீபங்கள் காண்பித்து மற்றும் வழிபட்டால் நம்முடைய வேண்டுதல்கள் அப்படியே நிறைவேறும் என்பது ஐதீகம். இப்போ நம்ம பைரவருடைய காயத்ரி மந்திரத்தை நாம் இப்போ பார்க்கலாம். சுவானத் வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ பைரவ பிரச்சோதயாத். நாம் இப்போ பலன்களை பற்றி நாம் பார்க்கலாம். பைரவருக்கு வடைமாலை சாற்றி அணிவித்தால் நம்முடைய துர்தேவதைகள் மற்றும் துர்சக்திகள் விலகி நோய் நொடிகள் நீங்கி சர்வ ஆரோக்கியம் பெறும் என்பது நம்பிக்கை. மற்றும் அனைத்து திருஷ்டி தோஷங்களிலிருந்து நாம் விடுபடலாம். சனி தோஷங்கள் மற்றும் சனி பாதிப்பிலிருந்து நாம் விடுபட சனி பகவானின் குருவாக விளங்குகிற கால பைரவரை நாம் வணங்கினால் நம் அத்தகைய உள்ள சனி தோஷத்திலிருந்து நாம் விடுபடலாம். நவகிரகங்களுக்கு அதிபதியாக விளங்குகிற கால பைரவரை நாம் வணங்கினால் நவகிரக தோஷத்திலிருந்து நாம் விடுபடலாம். அஷ்டமி தினத்தன்று ராகுகால நேரத்தில் பதினோரு சொர்ண ஆகர்ஷண மந்திரத்தை நாம் உச்சரித்து கொண்டே இருந்தால் அஷ்டலட்சுமிகளும் நமக்கு வசப்படுவார்கள். அவர்களுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிட்டும் என்பது ஐதீகம். மற்றும் செல்வ செழிப்பு சேரும் என்பது ஐதீகம். மற்றும் வளர்பிறை அஷ்டமியில் கால பைரவருக்கு நூற்றி எட்டு காசுகள் வைத்து அர்ச்சனை செய்து தூப தீபம் காண்பித்து பிரசாதங்கள் செய்து நாம் அவரை வணங்கினால் நமக்கு சகல செல்வ செழிப்பு சேரும் என்பது ஐதீகம். அந்த நூற்றி எட்டு காசுகளை கொண்டு வியாபாரம் செய்யும் இடத்தில் மற்றும் நம்முடைய பீரோவில் மற்றும் கல்லாப்பெட்டியில் மற்றும் தொழில் செய்யும் இடத்தில் நாம் வைத்து விட்டால் நம்முடைய செல்வம் அதிகமாகும் மற்றும் செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது ஐதீகம்.
அஷ்டமி தோறும் ராகுகால நேரத்தில் நாம் பைரவரை வணங்கி அவருக்கு நாம் செய்ய வேண்டிய அனைத்து அர்ச்சனைகளும் செய்து முறைப்படி செய்து வந்தால் நம்முடைய வாழ்வு சிறப்பு பெறும் மற்றும் செல்வ செழிப்பு உண்டாகும். வறுமை என்கின்ற நிலையே இருக்காது என்பது நம்பிக்கை. அஷ்டலட்சுமிகளின் அருளும் நமக்கு கிட்டும். எப்பொழுதும் ஞாயிற்றுக்கிழமை வேளையில் ராகுகால வேளையில் எலுமிச்சம்பழம் மாலையாக பைரவருக்கு சாற்றி மற்றும் அவருக்கு எள் கலந்த சாதத்தை பிரசாதமாக சமர்ப்பித்தால் சிறப்பு கூடும். மற்றும் விபூதியால் அபிஷேகம் செய்து வடைமாலை சாற்றினால் பலன்கள் இரட்டிப்பாகும் என்பது நம்பிக்கை. செவ்வரளி மலர்களை கொண்டு அவரை அர்ச்சித்து மற்றும் மாலையாக கட்டலாம். சனீஸ்வரனின் குருவான பைரவரை நாம் வணங்கினால் நம்முடைய சனி தோஷம் நீங்கும் மற்றும் சனி பகவான் மகிழ்ந்து நமக்கு துன்பங்கள் அனைத்தும் நம்மை விட்டு விலகிவிடும். சனிக்கிழமை அன்று ஆறு நல்லெண்ணெய் தீபம் கால பைரவருக்கு ஏற்றி வந்தால் தடைப்பட்ட காரியங்கள் மற்றும் திருமண தடைகள் விலகும் என்பது ஐதீகம். குடும்ப ஒற்றுமை நிலைக்கும் மற்றும் நினைத்த காரியம் கண்டிப்பாக நிறைவேறும் என்பது ஐதீகம். மேலும் சகல துன்பங்களிலிருந்து விடுபடலாம் என்பது ஐதீகம். சரி அன்பர்களே, நாம் நம்ம வீடியோவில் நம்ம கால பைரவரை எப்படி வழிபட வேண்டும், எப்படி வணங்கினால் நம்முடைய செல்வ செழிப்பு உண்டாகும் மற்றும் அவருக்கு என்ன நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும், எப்படி நாம் பூஜை செய்ய வேண்டும் என்பதை முழு விபரமாக நாம் இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்த்தோம். நம்மளுடைய சேனல் மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். நம்மளுடைய வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அவர்களும் பயனடையட்டும், நமக்கும் அதன் மூலமாக புண்ணியம் கிட்டும். நம்முடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.